அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கான கேள்வி, ஞானியினுடைய மகிழ்ச்சியையும் அஜ்ஞானியினுடைய மகிழ்ச்சியையும் சாதகன் எவ்வாறு காண வேண்டும் அப்படிங்கிறத இன்னைக்கு கேள்வியா நம்ம வச்சிருக்கோம். இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து சொல்ல வேண்டியது இருக்கு. ஒன்னு, அட்வான்ஸ்டு சாதகன் முதல் படியாக இருக்கும்போது, அட்வான்ஸ்டு சாதகன்றது நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து இன்னும் சித்தம் சுத்தம் அடையாத நிலையில் இருக்கும் ஒரு சாதகன், சரியா? ஓரளவுக்கு சாத்வீக ஸ்டேட்டை எட்டிய சாதகன், அதுக்கு அடுத்து குணாதீதனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிற சாதகன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இல்ல ரஜோ தமோ குணங்களில் இருக்கின்ற சாதகன், அடுத்து சாத்வீக நிலையை எட்டிய சாதகன், இப்படின்னு வேணா நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இங்க இந்த ரெண்டு ஆஸ்பெக்டை நான் பிரிக்க வேண்டியதுக்கு ரீசன் இருக்கு. என்னன்னு சொல்லிடுறேன். இந்த உலகத்தை உண்மை என்று என்னதான் ஞானம் அவங்க கேட்டா கூட அவங்களால வந்து இதை மாயையா பார்க்க தெரியாது. யாருக்கு? ரஜோ தமோ குணங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த உலகை மாயையாகவும் நானே இந்த உலகமாக இருக்கின்றேன் என்பதும் ஈவன் தியரிட்டிக்கலா அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தா கூட இதை பிராக்டிக்கலா அவங்களால அப்ளை பண்ண முடியாம இந்த உலகத்தை உண்மை என்று நம்பியே வாழுகின்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கும். அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல இருந்து, சித்தம் சுத்தம் அடையாத நிலை அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து என்னுடைய பதிலை நான் முதல்ல பதிவு பண்றேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஒரு அட்வான்ஸ் சாதக் வந்து எப்படி ஃபீல் பண்ணுவான் அப்படிங்கிறதையும் நான் பதிவு பண்றேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நிலையில இந்த சாதகன் எப்படி ஃபீல் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இவனுக்கு இந்த ஞானம் எல்லாம் ஓரளவு புரிஞ்சிருச்சு, ப்ராக்டிக்கலா தான் இம்ப்ளிமெண்டேஷன் வரல. என்ன புரிஞ்சிருச்சு அப்படின்னா, விஷயம் விஷம் என தள்ளு, விஷயத்தை நஞ்சென பார், விஷயத்துல சுகமே இல்லை, அதுல வெறும் துக்கம் மட்டும்தான் இருக்கு என்ன இந்த விஷயங்கள் எல்லாம் ஆழமா நம்ம புரிஞ்சுக்கிறான். சரியா? இப்ப இந்த முழுமையான புரிதலோட இந்த உலகத்தை அவன் பார்க்கின்றான். பார்க்கும்போது, ஞானிகளை பார்க்கும்போது அதை விடுங்க, அது ரொம்ப ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட். அவர்கள் சொரூப சுகத்தில் தான் இருப்பார்கள். அவங்க கிட்ட எந்த எதுவும் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பான் அப்படிங்கிறது அந்த ஆஸ்பெக்ட். அதை வந்து it's not a point to discussion. இப்ப நெக்ஸ்ட், அஞ்ஞானிகள் சுகமாக வாழ்வதை கண்டு எப்படி பார்ப்பான் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி பார்க்கும்போது இவனுடைய நாலேஜ் பேசிஸ்ல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ரெண்டு விதத்துல வரும். அஞ்ஞானிங்க எல்லாருமே எப்போதுமே ஈகோல இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அஞ்ஞானிகளும் கூட அன்பின் ஆஸ்பெக்ட்லயும் சம்டைம்ஸ் இருப்பாங்க, சம்டைம்ஸ் ஈகோ உச்சத்திலையும் இருப்பாங்க. சரியா? அப்போ அன்பின் அடிப்படையில அவர்கள் மகிழ்வாக இருக்கின்ற தருணங்கள் எல்லாம் அவன் கிட்டத்தட்ட அங்க ஞானியை பார்ப்பது போல் பார்த்து அதை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொண்டு இவனும் அப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தோட அதை அணுகலாம். ஏன்னா ஞானி கிட்ட நம்ம 100% இன்ஸ்பயர் ஆகிறோம். ஞானியை பார்க்குற மாதிரியே அஞ்ஞானியையும் பார்க்கணும்னா அவன் ஈகோல பயங்கரமா ஹாப்பியா இருக்கிற போது அந்த ஈகோ ஹாப்பினஸ்ல நம்ம இன்ஸ்பயர் ஆனோம் அப்படின்னு சொன்னா நமக்கும் ஈகோ தான் வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய டிராபேக் இருக்கு. ஸோ அதை நீங்க வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். இன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஒரு பெரிய ஃபிலிம் ஸ்டாரையோ அல்லது பெரிய பிஸ்னஸ் மேனையோ வந்து ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு அதுல இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து எல்லாவனுமே அவனை மாதிரி ஆகணும், அவனை மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷம், அவனை பார்க்கும்போதெல்லாம் சந்தோஷம், ச்சே அவனை மாதிரி இருக்கணும்டா அப்படிங்கிற ஒரு வேகமாக மாறிவிடுகிறது. அது பொறாமையாகவும் மாறிவிடுகிறது. ஸோ இந்த எல்லா ஆஸ்பெக்ட்ஸுமே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க பார்க்கணும். சரியா? அப்போ நமக்கு ஆசையை துறக்கணும், சித்தம் சுத்தம் அடையணும் அப்படின்னா ஆசையெல்லாம் துறந்தாதான் ஆகும். ஏற்கனவே நமக்கு ஆசை கொழுந்து விட்டு எரியுது. அப்போ வெறும் ஆசையிலே சுகப்படுபவனை பார்த்து நான் இன்ஸ்பிரேஷன் ஆனேன்னா என் ஆசை கூடிக்கிட்டே தான் போகும். அவனை மாதிரி நான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்காக அது மாறிவிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. சரியா? அப்ப அந்த ஸ்டேஜ்ல நீ எப்படி பார்க்கணும்? உனக்கு தான் நாலேஜ் இருக்கு, அந்த இம்ப்ளிமெண்டேஷன்ல தான் பிரச்சனை. அப்ப நாலேஜ் படி நீ பார்க்கும்போது என்ன பாக்குற? ஒரு பெரிய பணக்காரன் வந்து கார்ல பங்களால வந்து பயங்கரமா வந்து ஈகோல தெனாவட்டா சுத்திட்டு திரியறதெல்லாம் பார்க்கும்போது அதுல இன்ஸ்பயர் ஆகாது. ஐயோ பாவம், விஷத்தை போய் அமிர்தம் என்று சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றானே என்று கருணை தயையாக பார். இங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். குற்றமாக பார்ப்பது என்பது வேறு, கருணையாக தயையோடு பார்ப்பது என்பது வேறு. நீங்க வந்து ஒரு விஷயத்த அவன் வந்து விஷத்தை போய் அமிர்தம் என்று நினைக்கின்றானேன்னு நினைச்ச உடனேயே நான் வந்து அப்படி நினைக்கல, சோ நான் பெரிய ஆளு, என்ன லூஸ் மாதிரி இருக்கான் அப்படின்னு அவனை மட்டம் தட்டி அகங்காரத்தில் பார்ப்பது அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் கொண்டு போக வேணாம். அப்கோர்ஸ் அது அகங்காரம் தான் அப்படிங்கிறத நான் அடுத்து பேச போறேன். That we will see later. சரியா? இப்போ சித்தமே சுத்தமடையாத நிலையில் இருக்கும்போது அவன் உண்மைன்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த உண்மையிலே அவன் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அப்போ தர்ம அதர்ம விஷயங்களை அழகா பிரிச்சு காட்டுறாருங்க. ரெண்டையுமே சொல்லியிருக்காரா இல்லையா? தர்மத்தை தான் நீ ஃபாலோ பண்ணணும், அதர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுறாரு. அப்போ இங்க புலனடக்கத்தை பத்தி பேசுறாரு, அன்கண்டிஷனல் அப்படிங்கிறதும் விஷயத்தை பேசுறாரு, வாஸ்தவம் தான். பட் அதுக்கு முன்னாடி சித்தம் சுத்தம் அடையாத நிலையில் இருக்கின்றவனுக்கு அவர் கோடிட்டு காட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா, விஷய சுகத்துக்கே போகாத, விஷயத்தை நஞ்சா பாரு, தர்மத்தை மட்டும் நீ அனுபவியும், அதர்மமா இருக்கிறத அனுபவிக்காத. இப்போ ஒருத்தன் வந்து கொள்ளை அடிச்சுட்டு கொள்ளை பண்ணிட்டு ரேப் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பான், அதை பார்த்துட்டு நான் சந்தோஷமா பார்க்க முடியாது இல்லையா? சோ அந்த அதர்மம் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கணும். ஈகோல சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிறது நீ அதர்மமா பாரு. சரியா? பிகினிங்ல அப்படி பார்த்துதான் ஆகணும். ஏன்னா நீ உண்மையில இன்னும் அந்த அளவுக்கு பேக்ல இருக்க அப்படிங்கிறப்போ நீ அப்படித்தான் பார்த்தாகணும். ஸோ தேர்ஃபோர் அடுத்தவன் ஈகோவில் சுகமாக இருப்பதை கண்டால் கருணை தயை தான் உனக்கு பிறக்க வேண்டும். கருணை தயை என்பது அவர்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுவது. அவர்களும் இந்த அதல பாதாளத்துல விழுந்துகிட்டு இருக்காங்களே, அவர்களையும் இறைவா இந்த ஞானத்தை கொடுத்து காப்பாற்று என்று வணங்குவது என்று இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் வந்து அதை மாதிரி ஆகணும்னு என்னுடைய ஈகோ வந்து பூஸ்டப் ஆகாது, என்னுடைய பொறாமை டெவலப் ஆகாது.
ஏன்னா அதை நான் இன்ஸ்பிரேஷனாவே பார்க்கல. நான் அதை பெருசா பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நான் அவங்கள மாதிரி ஆகலையேன்ற பொறாம வரும். அது வந்து கருணை தயையெல்லாம் மாறாது, அது வேற மாதிரி மாறிடும். அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவது அப்படிங்கிறதே ஒரு பாதி சந்தோஷம், இன்னொரு பாதி நான் ஆகலைன்ற வருத்தம் என்று அது மீண்டும் ஒரு அகங்காரமாக மாறிவிடுவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கின்றது என்ற ஆஸ்பெக்ட்ல இருந்து நீங்க யோசிங்க. ஸோ ரஜோ தமோ குணங்கள்ல இருக்கிறவன் வந்து கண்டிப்பா அஜ்ஞானியின் சந்தோஷம் அப்படின்னா அகங்கார சந்தோஷம்னு சொன்னேன். அஜ்ஞானியின் டோட்டலா எடுத்துக்க வேணாம், ஆனா அஜ்ஞானி லவ்ல இருந்து சந்தோஷப்படுவதே இன்ஸ்பிரேஷனா தான் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். பட் அஞ்ஞானிகள் எப்பப்பெல்லாம், ஏன்னா ஞானிகள் பெர்மனண்டாவே வந்து அவங்க லவ்ல தான் இருந்து சந்தோஷப்படுவாங்க. இவன் வந்து அப்பப்ப லவ்ல இருப்பான், பட் மீதி நேரங்கள்ல ஈகோல இருந்து சந்தோஷப்படுவான். ஸோ அந்த ஈகோ ஆஸ்பெக்ட்ல இருந்து சந்தோஷப்படக்கூடிய, அதர்ம ஆஸ்பெக்ட்ல இருந்து சந்தோஷப்படக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்கும்போது ஒரு குடிகாரன் நிஷித்த கர்மங்களை பட்டு சந்தோஷப்பட்டு கொண்டுட்டு இருக்கான் இல்லையா? வேதத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட கர்மங்கள்னு சிலது இருக்கு, திருடுறது, குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப குடிச்சிட்டு போதையில திடீர்வனை பார்த்துட்டு நீ சந்தோஷப்படாத, அங்க கருணையையும் தயையையும் கொண்டு வா. சோ இப்படி நீ கொண்டு வரும்போது உனக்கு பொறாமையும் வராது, அவங்க கிட்ட இன்ஸ்பயர் ஆகி அதை மாதிரி ஆகணுன்ற ஃபீலிங்கும் வராது. ஆட்டோமேட்டிக்கா ஏக்கம் குறையும், ஆசை குறையும். ஒரு பணக்காரனை பார்த்துட்டு நீங்க சந்தோஷப்படும் போது ஆசை கூடும், நம்மள மாதிரி ஆகணும் அவன மாதிரி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் அதிகமா வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ தேர்ஃபோர் ரஜோ தமோ குணங்கள்ல இருக்கிறவங்க இந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? அடுத்தவன் துக்கப்படுறான்னா கண்டிப்பா அதை துக்கமா எடுத்துக்கோ. ஆனா அஜ்ஞானி ஈகோல சந்தோஷப்படுறான்னா அதுக்கும் அவன் துக்கப்பட்டதுக்கும் ஒரு டிஃபரன்ஸும் இல்லை. ஈகோல துக்கமும் ஈகோல சுகமும் இரண்டும் துக்கமே. ஞானதேவர் விஷயம்ல இருந்து சொல்லணும்னா அது என்னது, சொர்க்கம், சொர்க்கம். புண்ணியம் செய்தவர்கள் சொர்க்கம் என்று பெயர் படைத்த நரகத்தை அனுபவிக்கிறார்கள். பாவம் செய்தவர்கள் நரகம் என்று பெயர் படைத்த நரகத்தை அனுபவிக்கிறார்கள். என்ன அருமையான வாசகம் பாருங்களேன். ஞானதேவர் விஷன்ல என்ன தெரியுதுன்னா, அவன் புண்ணியத்தை பண்ணிட்டு சுகத்தை அனுபவிக்கிறாங்க. நான் சொல்ற மாதிரி நிஷித்த கர்மத்தை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சந்தோஷப்படலைங்க. புண்ணியத்தை பண்ணிட்டு, அதாவது நிஷித்த கர்மம் எல்லாம் பண்ணாம வேதம் சொல்லப்பட்ட அந்த கர்மத்தையே பண்ணிட்டு புண்ணியத்தை சம்பாதிச்சுட்டு சொர்க்கத்துக்கு போறான் இல்ல. அவரு ஞானதேவர் கண் கொண்டு பார்க்கிறார், சொர்க்கம் சாரி நரகம் என்ற சொர்க்கத்தை புண்ணியம் செய்தவர்கள் அனுபவிக்கிறார்கள், பாவம் செய்தவர்கள் நரகம் என்ற நரகத்தை அனுபவிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வர்றாரு. அப்படின்னா நீ வந்து அந்த சுகம் அப்படிங்கிற ஆஸ்பெக்டுக்குள்ளேயே போகாதே அப்படின்னு எச்சரிக்கிறார். சொர்க்க சுகத்தையே கூட அவ்வளோ கேவலமா வந்து எப்படி எப்படி எல்லாம் கேவலப்படுத்தணுமோ அப்படி பேசியிருப்பாருன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. விபச்சாரி வந்து உங்க கையில பைசா இல்லைன்னா மிதிச்சு தள்ளிடுவானாம். அந்த மாதிரி சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் உன் புண்ணியம் தீர்ந்ததுன்னா அந்த சொர்க்க சுகமும் கூட உன்னை மிதிச்சு கீழே தானடா தள்ள போகுது, அதுக்கு ஆசைப்படாதே அப்படின்னு எல்லாம் சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கிறப்போ Let us not inspire with that egoistic சுகம். அகங்கார சுகத்திலே நாம் கடுகளவும் கூட இன்ஸ்பயர் ஆகக்கூடாது. அதற்கு வேதத்துக்கு புறம்பானது இல்லை. வேதம் சொன்னபடியே ப்ராப்பரா நீ ஆஸ்பெக்ட் பண்ணி இந்த சுகத்தை அடையணும்னு நினைச்சா கூட நாய் வாந்தி எடுத்த அன்னத்தை போல் மதிப்பான்னு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நீங்க தயவு செய்து பார்க்கணும். ஸோ தேர்ஃபோர் யாரெல்லாம் ரஜோ தமோ டாமினேஷன்ல இருக்கீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க ஃபுல் ஃபோர்ஸ்ல பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரியா? இப்போ உங்க சித்தம் சுத்தம் ஆயிடுச்சு, சாத்வீக குணத்துக்கு வந்துட்டீங்க, பிரம்ம ஞானத்தை பெற்று விட்டீர்கள். நான் சொன்ன இந்த கிருஷ்ணா ஃபீல்ட்ல முழுமையா எல்லாத்தையுமே கண்ணனா பார்க்கக்கூடிய அந்த அற்புத நிலையை அடைந்து விட்டீர்கள். பிரம்ம ஞானமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ சித்தமும் சுத்தமாயிடுச்சு. இப்போ ஒரு ஃபைனலி அதை அனுபவத்துக்கு கொண்டு வரணும், அவ்வளவுதான். அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்குள்ள போகும்போது it is very easy to see. ஏன்னா இங்க எல்லாமே வெறும் மாயை. இங்க மாயையில உயர்வும் இல்லை, தாழ்வும் இல்லை, வில்லனும் இல்லை, ஹீரோவும் இல்லை, காமெடியனும் இல்லை, எல்லாமே வெறும் மாயை. யாருடைய மாயை? ஒண்ணு கிருஷ்ணனுடைய மாயைன்னு சொல்லுவேன், இல்ல இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா என்னுடைய மாயை. அப்ப மாயையில என்ன நடந்தாலும் அங்கே என் சொரூப சுகத்தை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறேன். Please try to again very clearly நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா, இப்ப நான் அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டேன். இப்போ சாத்வீகத்துல வந்துட்டு குணாதீத்தனுக்காக நான் முயற்சி பண்ண போறேன். குணாதீத்தனுக்காக முயற்சி பண்ண போறேன் அப்படிங்கிறப்போ நீங்க என்ன மாதிரி பிராக்டிஸ் பண்ணணும்னா, இந்த ஒட்டு மொத்தமுமே பிரம்மஸ்வரூபம் என்ற ஒரு ரெஸ்பெக்ட்ல இருந்து பிராக்டிஸ் பண்ணணும். உங்களுக்கு நினைவு இருக்கா என்னன்னு தெரியல, அனைவரும் அஜ்ஞானிகளே அப்படின்ற ஒரு ஸ்பீச் நம்ம கொடுத்தோம். கொடுத்துட்டு மறுநாள் அந்த ஸ்பீச் எனக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நான் மறுநாள் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுல ஒரு சின்ன பிட்டு மட்டும் ஞாபகம் வருது, சொல்றேன். அதாவது உங்களை நான் வந்து கேட்டுட்டு இருக்க உங்களை எல்லாருமே வந்து அன்போடு கடிந்து கொள்வதும் ஒரு ஆதங்கப்படுவதும், இத்தனை ஞானம் பெற்றுவிட்ட பிறகும் கூட இப்படி இருக்கிறார்களே என்று உங்களை குத்தி காட்டுவதும், இவைகளெல்லாம் நான் செய்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லும் போது, எத்தனை நாள் வரைக்கும் நான் செய்யும் போது அதுல அந்த கருணை தயை அப்படிங்கிற பேசிஸ்ல ஒரு ஒரு சின்ன பாரத்தோட தான் நான் அதை பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அனைவரும் ஞானிகளே என்ற அந்த கான்செப்டை 100% நம்ம புரிஞ்சுக்கும் போது எந்த அளவுக்கு அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்? அஜ்ஞானம் என்பதும் ஒரு வேஷம், ஞானம் என்பதும் ஒரு வேஷம். There is no difference between அஜ்ஞானி and ஞானி ஆல்சோ. இங்க இருப்பது பிரம்மம் மட்டுமே அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இங்கே அந்த பிரம்மம் வேற எதுவும் இல்லை, நான் மட்டுமே அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்குள்ளேயும் போனோம். இப்ப நானே அஜ்ஞானியாக வேஷம் தரிக்கிறேன், நானே ஞானியாகவும் வேஷம் தரித்திருக்கின்றேன். இங்கே என்ன தவிர எதுவுமே இல்லை, இது எல்லாம் வெறும் மாயை என்ற ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது, அப்பயும் நான் சொன்னேன், இப்பயும் இதுக்கு மேலேயும் நான் வந்து உங்களை குத்தி காட்டிட்டு தான் இருக்க போதேன், கடிந்து கொண்டுதான் இருக்க போகின்றேன். ஆனால் 100% ஃபன் ஃபீலிங்ல நீங்கள் எல்லாம் முழுமையான ஞானத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் ஞானி, நீங்கள் ஞானிகளே இல்லை, நானே தான் அங்கே ஞானியாக அந்தந்த வேஷத்தில் இருந்து கொண்டு என்னோடு நான் விளையாடுகின்றேன் என்ற ஆஸ்பெக்ட்ல பியூர் ஃபன் ஃபீலிங் மட்டும்தான் அங்கே இருக்கும் என்று சொல்லி அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நாம வந்து இனிமே நான் பேசுவேன் என்று நான் சொன்னதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்கள் இல்லையா? இப்ப அந்த ஆஸ்பெக்ட்ல பாத்தீங்கன்னா உங்களை வந்து நான் எப்படி பாக்குறேன், ஞானியா பாக்குறேன். நீங்க கஷ்டப்படலை, கஷ்டப்படுற மாதிரி நடிக்கிறீங்க. நீங்க ஒண்ணு, அதாவது நீங்க பண்ற எல்லா ஆக்ஷனுமே 100% நீங்கன்றதை விட நானே அந்த வேஷத்தில் இருந்து கொண்டு அப்படி செய்கின்றேன், எனது கற்பனை தான் இப்படியெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கின்றன, ஒட்டுமொத்த உலகமுமே எனது கற்பனை மாத்திரமே, எனது கற்பனையை நான் சுவைக்காமல் வேறு யாரடா சுவைப்பது என்ற அந்த ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது சூப்பரான ஆஸ்பெக்ட். துளியும் அகங்காரம் நுழைய முடியாத ஆஸ்பெக்ட். அகங்காரம் பிரேமை என்ற பெயரில் கூட அகங்காரம் நுழைந்து விடுகிறதல்லவா, அதுவும் அடிபட்டு போகின்ற ஆஸ்பெக்ட் என்றெல்லாம் நாம் பேசியதை நினைவு கூறுங்கள். நம்ம சொல்லியிருக்கோம் பிகினிங்ல சித்த சுத்திக்காக சொல்லும் போது love is giving in nature, அன்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா இது ஆசைன்றது பெக்கிங் இன் நேச்சர் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். இங்க நான் அவனுக்கு அன்பு காட்டுகிறேன், நான் அவனுக்கு கொடுக்கிறேன், அதுலயே ஈகோ வந்துருச்சுடா. நான் கொடுக்கின்றேன், அது ஈகோ தானே. சோ நான் கருணை காட்டுகின்றேன், நான் தயை செய்கின்றேன், அதுவே ஈகோ தானே. ஸோ எக்ஸ்ட்ரீம் ஆஸ்பெக்ட்ல இருந்து பேசும்போது ஈவன் கருணையும் தயம் கூட அகங்காரமாக மாறிவிடும் அதிசயத்தை நாம் கண்டோம். ஸோ தேர்ஃபோர் இங்க அந்த ஆஸ்பெக்ட்ல இருக்கும்போது நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்க அட்வான்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா இங்கே பிரம்மமாக நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை பயிற்சி செய்யும் போது உன்னுடைய கற்பனையே இங்கே வந்திருக்கின்றது என்ற ஆஸ்பெக்டோட முழுமையான ஒன்னஸ் ஃபீல் நீங்க என்ட்ரி ஆகும்போது இங்க எல்லாமே பிரம்ம சுகமாகவே உங்களுக்கு காட்சி தெரியும். இந்த ஆஸ்பெக்ட்ல வந்து இந்த டவுட்டே இல்லை. அவன் துக்கப்படும் போதும் என் பிரம்ம சுகம் அங்கே அழகாக துக்கப்படுவது போல் நடித்துக் கொண்டிருக்கிறது. அங்க துக்கப்படும் போது நான் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க, பி கேர்ஃபுல். அங்க அவன் சுகப்படும் போது என்னுடைய பிரம்ம சொரூபம் இங்கே என் கற்பனையில் அழகாக அங்கே சுகப்படுவது போல் நடித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் ரசனை, துக்கப்படுவதும் ரசனை, இங்க எல்லாமே ரசனையாக மாறிவிடும். துக்கம் போது துக்கம், சுகம் போது துக்கம், அந்த ஆஸ்பெக்டே வராது. பிரம்ம பாவத்திலிருந்து பார்க்கும்போது எல்லாமே பேரானந்தம் தான். அந்த ஆனந்தத்தில் இருந்து கொண்டு சும்மா நாச்சுக்க வேணாம், விதவிதமா எக்ஸ்பிரஷனா நம்ம மாத்திக்கலாம். நீங்க அழுற மாதிரி நீங்க இல்ல, என்னுடைய கற்பனையில இங்க அழுற மாதிரி எக்ஸ்பிரஷன் வந்து அதுக்கேற்ற மாதிரி நானும் அழுற மாதிரி எக்ஸ்பிரஷன் காட்டிக்கிறேனா, அல்லது அந்த இடத்துல நான் சிரிக்கிற மாதிரி எக்ஸ்பிரஷன் காட்டிக்கிறேனா, that is up to அந்த சுச்சுவேஷனை பொறுத்தது. That doesn't matter at all, என்ன வேணா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ அந்த நிலை அப்படிங்கிறது ஒன்று. அது தான் final state of the spiritual practice. அந்த ஸ்டேட் அடையிறதுக்கு முன்னாடி சித்தமே சுத்தம் ஆகாத நிலையில நீங்க பாட்டுக்கு வந்து எல்லார்ட்டையும் இன்ஸ்பயர் ஆனீங்கன்னா ஞானியும் அஞ்ஞானியும் ஒண்ணு அப்படிங்கிற ஃபீலிங்கை, ஒன்னஸ் ஃபீலிங்கே என்னன்னே தெரியாம நீங்க பாட்டுக்கு ஆயிட்டு இருந்தீங்க அப்படின்னா, மனசுக்குள்ள ஏகப்பட்ட லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸை வச்சுக்கிட்டு நீங்க ப்ராசஸ் பண்ணினீங்கன்னா அதனுடைய டேஞ்சர் இருக்கும் என்ற காரணத்தினால் பிகினிங்ல நீங்க இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ அஞ்ஞானி துக்கப்பட்டான்னா அது அகங்காரத்துல தான் துக்கப்படுறான். அஞ்ஞானி சுகப்பட்டான்னா அகங்காரத்துலதான் சுகப்படுறான். அகங்காரத்தை சுகப்படும் போது ஸோ அகங்கார சுகமும் துக்கமே. அவரு வேற ரேஞ்சில சொல்லிட்டாரு, அகங்காரம் இல்லாம புண்ணியத்தை சேர்த்தாலே நரகம்னு சொல்லிட்டாரு. ஸோ விஷயத்துல சுகப்பட்டுட்டாலே, ஈகோ இல்லாம விஷயத்துல சுகப்பட்டுட்டாலே நரகமா பார்க்க சொல்லியிருக்காருன்ற ரேஞ்சுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுவும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். யார் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத தயவு செய்து தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு உங்களுடைய அந்த மெச்சூரிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அஞ்ஞானிகளின் சுகத்தை, அகங்கார சுகத்தை துக்கமாகவே காண வேண்டும். அவர்கள் துக்கத்தையும் துக்கமாக காண வேண்டும். அந்த துக்கத்தில் தயை கருணா மட்டும்தான் இருக்கணுமே தவிர பொறாமையோ அல்லது போட்டியோ பட்டு அப்படின்னு ஒரு முட்டாளு கேவலப்படுத்துவதற்காக அல்ல, ஒன்னஸ் ஃபீல்ட்ல என்ட்ரி ஆவதற்காக அவர்கள் மேல. இப்ப ஒரு தாய் இருக்கா அப்படின்னு சொன்னா ஒரு வீக் ஸ்டூடெண்ட்டை பார்க்கும்போது தன்னுடைய மகன்கள்ல ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா கேர் அண்ட் எக்ஸ்ட்ரா நல்லன காட்ட வேண்டியது இருக்கும். எல்லாத்தையுமே ஒன்னா பார்த்துட்டு இருந்தானே எப்படி நான் எக்ஸ்ட்ரா கேர் அண்ட் எக்ஸ்ட்ரா லவ்வை நான் காட்ட முடியும்? மட்டமா பார்த்துட்டியே சீ அப்படின்னு சொல்லக்கூடாது. மட்டமா என் கண்ணுக்கு தெரியறதுனால என்னுடைய லவ் தான் எக்ஸ்ட்ரா இன்க்ரீஸ் ஆக போகுது இல்லையா? So when you see someone as a negative, you please try to increase your love and so that it will not a good big problem. அதை விட்டுட்டு நான் எல்லாத்தையுமே சமமா பாக்குறதுன்றது அந்த மெச்சூரிட்டி இருந்தா that is different. அந்த மெச்சூரிட்டி வர்றதுக்கு முன்னாடி நீ பாட்டுக்கு நான் சமமா பார்ப்பேன் அப்படின்னு சொன்னா டோட்டலா லவ்வையே நீங்க கொலாப்ஸ் பண்ணிடுவீங்க, உங்களால அன்பிலேயே இருக்க முடியாது என்ற ஒரு விஷயத்தையும் தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ தேர்ஃபோர் பிகினர்ஸ் வந்து தயை என்ற கருணை என்ற அடிப்படையிலே நீங்கள் அகங்காரமாக இருக்கின்ற அஞ்ஞான சுகத்தையும் துக்கம் என்றே காண வேண்டும். அந்த அகங்காரத்தில் துக்கப்படுபவர்களையும் துக்கம் என்றே காண வேண்டும். ஆதலால் உங்களுக்குள் கருணை தயையை அதிகரித்துக் கொள்ள வேண்டுமே தவிர அதை வந்து நீங்க மாறி இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஞானிகளை காணும் போது சூப்பர் இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் உங்களுக்கு மெச்சூரிட்டி கூடிடுச்சு, நீங்க சாத்விக் லெவலுக்கு முன்னேறிட்டீங்க, பிரம்மபாவத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பயிற்சி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் ரெண்டாவதா சொன்ன பயிற்சியை நீங்க பண்ணினா கண்டிப்பா நம்ம முழுமையான ஞானத்தை அடையலாம் என்பது எனது கருத்து.